போராடுகின்ற ஒவ்வொரு மாதமும் நாங்கள் அந்த பருவம் காலம் நாங்கள் போராடுகின்ற பொழுது போலீஸ் நீதிமன்றத்துக்கு சென்று அந்த போராட்டத்தை தடை செய்வதற்கு வந்து வளமையாக நடவடிக்கை எடுக்கிறார்கள் ஆனால் இந்த அவசர கால சட்டம் பிரகடனப்படுத்துவதற்கு பிற்பாடு இந்த அவசர காலம் என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டி அவ்வகையான ஒரு காலகட்டத்திலே இவ்வகையான செயல்பாடுகள் எதுவும் எடுக்கக்கூடாதென்ற கருத்தையும் பதிவு செய்து அங்கு அவர்கள் அந்த தடையை எடுப்பதற்கு முயற்சிக்கிறார்கள் அது நீதிமன்றம் அதை மறக்குதே தவிர இந்த நிர்வாகம் அந்த சட்டங்களை எந்த வகையிலே பாவிக்கிறார்கள் என்றதை வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நன்றாக தெரியும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ஒரு கொடூரமான சட்டம் அதை நாங்கள் நீக்கப்போகிறோம் நீக்கப்போகிறோம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை தான் வடகிழக்கில் வந்து அரசியல் ரீதியாக இந்த அரசாங்கத்தை எதிர்க்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து இந்த அரசு வந்து அதை பயன்படுத்துகின்றது ஆகவே நாங்கள் இதை கடுமையாக எதிர்க்கிறோம் நாங்களே நிச்சயமாக இந்த சட்டத்துக்கு எதிராக நீடிப்புக்கு எதிராக நாங்கள் வாக்களிப்போம் ஆனால் இந்த இந்த அவசரகால சட்டத்தை நீடிப்பதற்கு சொல்லப்படுகின்ற காரணம் வந்து வித்வா புயல் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளை சரியான வகையில் கையாண்டு அதை நிவர்த்தி செய்வதற்கு தேவைப்படுகின்ற செயற்பாடுகளை உறுதிப்படுத்துவதற்கு வந்து இந்த அவசர கால சட்டம் தேவை இரண்டால் அதை குழப்பக்கூடாது எதிர்ப்பு நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டோ மக்கள் குழம்பியோ அந்த திட்டங்கள் குழம்ப கூடாது தாமதிக்கப்படக்கூடாது என்றதுக்காகத்தான் உங்களுக்கு இந்த இந்த அவசர கால சட்டம் தேவை என்று நீங்கள் சொல்கிறீர்கள் ஆனால் இந்த அரசாங்கம் வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே நாங்கள் இந்த பாராளுமன்றத்தில் வந்து இந்த தித்வா புயல்லே நடைபெற்ற சேதங்களை போன்று இதுக்கு முதலும் இதுக்கு முதலும் எத்தனையோ புயல்கள் வடமாகாணத்தில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் வந்து நடைபெற்று இருக்கின்றது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நெடுந்தீவில் வந்து புறாவி புயல் என்று அங்கு அடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபது மில்லியன் ரூபாய்க்கு வந்து சேதம் அந்த அங்கே இருக்கக்கூடிய நெடுந்தீவு மக்களுக்கு வந்து இடம்பெற்றது அந்த ஒடியங்கள் இந்த பாராளுமன்றத்தில் இந்த அரசாங்கம் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்ததுக்கு பிற்பாடும் வந்து பல தடவைகள் வந்து இங்கு பேசப்பட்டது நான் நிற்கிறேன் கௌரவ ஸ்ரீதரன் அவர்களும் வந்து இதை பற்றி வந்து பேசியிருக்கிறார் ஆனால் இதுவரைக்கும் வந்து ஒரு சதம் ஒரு சதம் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செய்தவர்கள் எல்லாம் தவறு அவர்கள் காசு அடித்தவர்கள் இது செய்தவர்கள் அதை அதை செய்தவர்கள் சொல்லிக்கொண்டிருக்கிறவர்கள் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆட்சிக்கு வந்து அங்கே ஒவ்வொரு மாதம் வந்து டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிங் கமிட்டி கூட்டங்கள் நடைபெற்றும் இந்த பிரச்சனை கிளப்பப்பட்டும் கூட அந்த அந்த நிவாரணங்கள் அவர்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய எதுவும் வந்து இதுக்கு ஆட்சியில் இருந்தவர்கள் வந்து வடமாகாணத்துக்கு வந்து நடந்தீவுக்கு வந்து ஒரு சதவீதம் ஒதுக்கப்படவில்லை ஆகவே இதை தான் நீங்க செய்யும் இதுகளுக்கு வந்து அவசர கால சட்டம் தேவையில்லை இதில் எப்போ செய்திருக்க வேண்டிய விஷயங்கள் இதழ செய்யாமல் நீங்கள் இன்றைக்கு வந்து இந்த அவசர சட்டம் ஏதோ டிப்வாக்காகத்தான் தேவைப்படுகின்ற சொல்றது எங்களாட்ட இயலாது இது நிச்சயமாக உங்களுடைய அரசியல் செயல்பாடுகளுக்கு மக்கள் மட்டத்திலே வளர்கின்ற இந்த எதிர்ப்பை மறுக்கிறதுக்கும் அதை அடக்குவதற்கும் வந்து உங்களுக்கு தேவைப்படுகின்ற அதிகாரமாகத்தான் நாங்கள் இதை பார்க்க வேண்டியிருக்கின்றது இந்திய மீனவர்களுடைய ட்ரோலர்ஸ் இங்கு வந்து எங்களுடைய மீனவர்களுடைய சொத்துக்களை அழிக்கிற பிரச்சனைகளை வந்து ஒவ்வொரு மாசமும் நான் நிற்கிற இந்த பாராளுமன்றத்தில் வந்து குறிப்பாக வடமாகாணத்தை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்தந்த நேரம் வந்து அனுப்பியிருக்கிறார்கள் நான் குறிப்பாக வரவு செலவு திட்டம் எழுப்பப்படுகின்ற ஒவ்வொரு முறையும் வந்து நான் இந்த விஷயத்தை வந்து கிளப்பி இருக்கின்றேன் ஆனால் இதுவரைக்கும் வந்து இந்த அரசாங்கம் ஆக்கப்பூர்வமாக ஆட்சிக்கு வந்து ஒன்றரை வருஷம் கிட்ட ஆக போகின்ற இடத்திலேயும் கூட எந்த விதமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்காமல் தான் இருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு வரமனே பதினாறு ட்ரோலர் பதினாறு ட்ரோலர் மட்டும்தான் நீங்கள் பிடிச்சிருக்கிறீர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த இந்த வருஷம் வந்து நீங்கள் ஆறு ஆறு ட்ரோலர் மட்டும் பிடிச்சிருக்கிறீர்கள் ஆனால் ஆயிரக்கணக்கான ட்ரோலர் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு வடமாகாண கடல் பிறப்புக்குள்ள வந்து எங்களுடைய மீனவர்களுடைய சொத்துக்களை முற்றுமுழுதாக அளிக்கிறார்கள் முற்றுமுழுதாக அறிக்கிறார்கள் இதுக்கு முதல் இருந்த ஆட்சியாளர் ஆட்சியாளர்கள் வந்து இதே மாதிரி தான் செயற்பட்டார்கள் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் இருந்து ஐநூறு இந்தியன் ட்ரோலர்ஸ் பிடிப்பட்டிருக்கின்றது அந்த ஐநூறு ட்ரோலர்ஸில் வந்து முன்னூற்றி பத்தொன்பது ட்ரோலர்ஸ் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது பதினஞ்சு ட்ரோலர்ஸ் இன்றைக்கு கூட அரசு கட்டுப்பாட்டில் வந்து முப்பது வழக்குகள் மட்டும்தான் நீதிமன்றங்களில் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன மீனவர்கள் இந்திய மீனவர்கள் வந்து பிடித்தவை கடற்படைகள் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி பேர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த முப்பது வழக்கு என்று சொல்றேனே ரெண்டு பேருக்கு மட்டும் தான் அந்த வழக்குல வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்க இது இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களை சேர்த்து தான் நான் சொல்றேன் உங்களை பற்றி மட்டும் நான் சொல்ல இல்லை ஆனால் நீங்கள் நீங்கள் சாதாரண மக்களுடைய உரிமத்தை நீங்கள் ஏன் இப்படி நடந்து கொள்றீங்களா அப்படி அப்படி வந்து நான் கேள்வி எழுப்புறேன் நீங்கள் இந்த பிரச்சனையை கிளப்புறவனா ராஜதந்திரம் இந்தியாவை பஹிக்க கூடாதேன்றா நான் சொல்றீங்களா ஆனால் தெற்கில் நடந்திருந்தால் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்களா இதே மாதிரியான ஒரு பிரச்சனை தெற்கில் நடைபெற்றிருந்தால் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்களா இல்லை உங்களுக்கு வட மாகாணத்திலேயோ கிழக்கு மாகாணத்திலோ இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெரும்பான்மையான மக்கள் தமிழ் பேசும் மக்களாக இருக்கின்றபடியால் வந்து உங்களுக்கு அக்கறை இல்லை உங்களுக்கு அக்கறை இல்லை அங்கே இருக்க மீனவர்கள் தங்களுடைய தொழில் செய்ய முடியாமல் வெளிநாட்டுக்கு சென்றால் நீங்கள் அந்த நிலத்தை நிலத்தை நீங்க பிடிக்கலாம்னு தான் யோசிக்கிறீங்களே தவிர அந்த மக்கள் அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் வாழ்வாதாரத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து நீங்கள் இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்க தயாரில்லை ஒரு நஷ்டடு சரி உங்களுக்கு இந்த கப்பல்களை பிடிக்க இல்லாட்டி வந்து அதால் பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு வந்து நஷ்டடு கட்டுறதுக்கு தயாரா அதனால் ஒன்றுமே நீங்கள் செய்ய தயாரில்லை ஆகவே உங்களுக்கும் இதுக்கு முதல் நின்றவர்களுக்கும் இடையிலே எந்த விதமான வேறுபாடும் இல்லை கடைசியாக நான் ஒரே ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன் திருகோணமலையிலே கடந்த முதலாம் தேதி பிப்ரவரி முதலாம் தேதி ஐ வில் சே திஸ் இன் இங்கிலீஷ் ஐ டோன்ட் வாண்ட் டு பி misunderstood and I think honourable members opposite must understand it in its proper context. On the 1st of February a cremation in Trinkamani took place that of uh, Chief Incumbent uh, Nayakatera Thera uh, uh, Rajamaha Vihara.